இன்றைக்கி ஃபெஸ்டிவலோட டே 1 வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். full video வந்துட்டு miss பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடியோவாக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அன்னதானத்தில் போய் சாப்பிட்றதுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஊரில் போயிட்டு எல்லாரோடையும் ஒன்றா சேர்ந்து அந்த அன்னதானத்தில் சாப்பிட்றது ரொம்பவே சந்தோஷம்தான். என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வெஜிடேரியன் தான் இன்றைக்கி. சாம்பார், அப்புறம் கூட்டு, பொரியல், அப்பளம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இன்றைக்கி. நாளைக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நான்வெஜ் எல்லாம் செய்வாங்க. கிட்டத்தட்ட நான் வந்துட்டு அன்னதானத்தில் சாப்பிடும் போது டைம் பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கிட்ட இருக்கும். 9:11 மணிக்கு வந்துட்டு நாங்கள் குலசாமியில் போயிட்டு எங்கள் அண்ணி வந்துட்டு பொங்க வைக்கிறதா பிளான் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே குலசாமிக்கு போகிறது தான் பிளானு. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியலோடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்துட்டு அந்த அப்பளத்தை நொறுக்கி போட்டு அதில் பாயசம் ஊற்றி சாப்பிட்றது ரொம்பவே எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஊற்றி சாப்பிட்டாச்சு. அப்படியே ஒரு பிக் ஒன்று எடுத்தாச்சு. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். நான் பிறந்த குலசாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இருளப்ப சுவாமி கோயிலுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே வந்துட்டு அவங்க வந்துட்டு பொங்க வைக்க போகிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் குல தெய்வத்துக்கு வந்துட்டு இஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லணும்னா அது வந்துட்டு திங்கக்கிழமை தான். அந்த திங்கக்கிழமையிலே வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் வச்சாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு அப்புறம் இன்னொரு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தோம். வருஷத்தில் ஒரு தடவை வந்துட்டு ஊருக்கு போகிறோம். அதுவும் சொந்த பந்தத்தோடு நல்லபடியாக வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு பொங்க வச்சு ஒரு இடத்துல ஒன்று கூடி ஒன்றா உட்காந்து அது சாப்பிட்றதே தனி சந்தோஷம்தான். அந்த மாதிரி தான் நாங்களும் உட்காந்து நல்லபடியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு போய்கிட்டு இருக்க வீடியோ தான் காமிச்சிருக்கேன். நான் இன்னொரு கோயில் சொன்னேன்ல, அந்த கோயிலுக்கு போகிறது தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். முனியப்ப சுவாமி கோயிலுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்ற வீடியோ தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த கரையோரம் வந்துட்டு தண்ணி எப்போவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இந்த வருஷம் மழை பெய்யவே இல்லை போல். அதனால் வந்துட்டு எங்கேயுமே தண்ணியே நாங்கள் பார்க்க முடியல. சரியான ஒரு வெயிலில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. எங்கே பார்த்தாலுமே சரியான வெயில், தண்ணி தாகம் தான் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஊருக்கு ஒரு பெரிய மரம் இருக்கிறதுனாலையும் ஒரு தெருக்கு பெரிய மரம் இருக்கிறதுனாலையும் நல்லா ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழல் மாதிரி இருக்குது. ஆலமரம் வளர்க்குறது வந்துட்டு ரொம்பவே நான் சிறப்புன்னு சொல்லுவேன். அப்படியே இங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்புனோடனே அவங்க வந்துட்டு சந்தைக்கு போகணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்கள் அண்ணி. அதோட சரி நானும் சந்தைக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. சந்தையை வந்துட்டு நான் அந்தளவுக்கு பார்த்ததில்ல, அதனால் சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் வெயிலில் வந்துட்டு ரொம்பவே நாக்கெல்லாம் வறண்டு போயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்தோம் அப்படின்றனால டயர்டு ஓவராக இருந்துச்சு. நம்ம சந்தையை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயாச்சு. நான் சந்தை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரோட்டோரமாக சின்ன சின்ன கடையாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததோட ரொம்பவே பெருசாக தான் இருந்துச்சு. எல்லா பொருட்களுமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்படியே நமக்கு செடியிலேருந்து பறித்து அப்படியே விற்கிறாங்களாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லாமே எல்லா வகையான பொருளுமே அங்கே விற்றுச்சு.
இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த சாம்பாருக்கு தேவையான காய்கள்லாம் அது ஒரு கிண்ணத்தில் போட்டு தனியாக வச்சுருந்தாங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே அது ஒரு தனியாக ஒரு கட்டு மாதிரி 10 ரூபான்னு சொல்லிட்டு விற்றாங்க. இந்த மாதிரி தக்காளியை பார்க்க எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. நான் சென்னையில் வாங்குற தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வதக்குறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். இது வந்துட்டு அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப பழமாக இருந்துச்சு. சின்ன வெங்காயம்லாம் வந்துட்டு 4 கிலோ 100 ரூவான்னு விற்றாங்க. பெரிய வெங்காயமும் 4 கிலோ 100 ரூவான்னு விற்றாங்க. தக்காளிலாம் வந்துட்டு 4 கிலோ 100 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு விற்றாங்க. எல்லாமே வந்துட்டு ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த பார்த்துருப்பீங்க, இந்த கிண்ணத்தில் இருக்க காயெலாம் வந்துட்டு 20 ரூபா அப்படின்ற மாதிரி விற்றாங்க. இந்த கத்தரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வாங்க வேண்டிய காயெல்லாம் வந்துட்டு எங்கள் அண்ணியும் எங்கள் மாமாவும் வாங்கிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஊரில் நம்ம சமைக்கிற சமையலுக்கும் சென்னையில் நம்ம சமைக்கிற சமையலுக்கும் இதுதான் வித்தியாசம் போல். இதில் வந்துட்டு அப்படியே எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்மளுக்கு சென்னையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குனாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்க மாட்டேது சமையல். ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு என்ன ஒரு விதமாக வச்சாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சாம்பாராக இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், எல்லாமே. வீடியோ எடுக்கிறத வந்துட்டு யாருனாச்சும் எதனாச்சும் சொல்லிட போகிறாங்கன்னு கொஞ்சம் அச்சமாக தான் இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டில் வந்துட்டு அசால்ட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்களோன்னு நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டே வீடியோ எடுத்தேன். தக்காளி பொறக்கிறது தான் வீடியோவாக எடுத்து காமிச்சிருக்கேன். பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குது தக்காளின்னு சொல்லிட்டு. நான் போயிருந்த கிழமை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. அன்னைக்கு போனோம்னா வந்துட்டு அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டாங்க. இதோட வந்துட்டு அடுத்த திங்கக்கிழமை தான் இந்த மாதிரி ஒரு சந்தையை பார்க்க முடியுது. அந்த சுற்று வட்டாரத்தில் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பகுதிகளில் போடுறாங்க. எதேதோ ஊர்ல இருந்து வந்துட்டு இந்த மாதிரி சந்தைகள்லாம் போட்டுட்டு வியாபாரம் பார்க்குறாங்க. அங்கே என்னென்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழ வகைகள், அப்புறம் கருவாடு, அப்புறம் மளிகை சாமான்கள், அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஃபெசாலிட்டி இருக்கும். அந்த மாதிரி நிறையா வகை விதமான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாங்க. இந்த காமிச்சிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. சிலர் சிலர் இந்த ஆஃபர்லாம் விடுவாங்கள்ல, நாங்கள் போனது நேரத்தில் வந்துட்டு டீ தூள்லாம் அந்த ஆஃபரில் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பருத்தி பால், அப்புறம் பூலாம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்குது. மற்ற இடத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகம். இந்த மாதிரி சந்தையில் வாங்கும்போது கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே எல்லா பொருளுமே இருக்குது.
வேணாம்மா,
ஸ்நாக்ஸ் ஐட்டமாக பார்த்தீங்கன்னா வடை, சமோசா இந்த மாதிரியும் போட்டிருந்தாங்க.
வேணாம், நான் அப்புறம் பார்ப்போம், அப்புறம் அந்த பழம் இல்லை வேற பழம்னு சொல்லுவீங்க.
அதையும் நான் வீடியோவில் நான் எடுத்திருக்கேன், பாருங்கள். கொஞ்ச நேரம் சந்தையோட சவுண்டை நம்ம கேட்கலாமா?
அண்ணிய காணோம். சரி சரி. முருங்கைக்காய் எதனாச்சும் வேணுமா அண்ணி? வேணாம்ல.
எனக்கு எதுவும் வேணாம் அண்ணி. தண்ணி மட்டும் குடிப்போம். ஆஹா வேணாம் வேணாம் அண்ணி.
பயிறு பயிறு பச்சை பட்டாணி பயிர்த்தா 10 ரூபா 10 ரூபா பட்டாணி 10 ரூபா. தாத்தா வாங்கத்தா.
அண்ணி பூ வாங்கிப்போமா? இந்த இங்கே உதிரி விற்கிது. இங்கேருந்து ஜூம் பண்ணி எடுக்கிறேன். வேணாம். என்ன தெரிச்சிட்டு போகுது.
வேற எதுவும் வேணுமாத்தா?
எதுவும் வேணாம் அம்மா, அது மட்டும் வாங்கிக்கோங்க.
வேற சீரணம் பயிர வேணாமா?
வேணாண்ணா, இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அடுத்தது எங்க சந்தைக்கு போடுவீங்களோ அங்கே சொல்லுங்க, வந்து வாங்கிக்கிறோம்.
ஃபைனலாக பருத்தி பால் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போகிற வீடியோ தான் எடுத்திருக்கேன். சரியான வெயில், வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகம், தாங்க முடியாத வெயில்னு தான் சொல்லலாம். அதோட வந்துட்டு என் தங்கச்சி வந்துட்டு சித்தி வீடு கூப்பிட்டு வந்துருச்சு. அங்கே சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. கிராமத்து வீடு உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். இன்றைக்கி காலையில் தான் சென்னையிலேருந்து ஊருக்கு வந்தோம் அப்படின்றதுனால சந்தைக்கும் வேறு போயிட்டு வந்தோம். ரொம்பவே டயர்டாயிருச்சு. கொஞ்சம் குட்டி தூக்கம் போடலாம்னு நினச்சா டைம் ரொம்பவே ஓவர் ஆயிருச்சு. இப்போ வந்துட்டு குதிரை தூக்கிக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். அதுக்குள்ளக்க வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு மறுபடியும் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு போகணும். அதுக்கு தான் வந்துட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு அவங்க பூஜை ரூமை தான் நான் காமிச்சிருக்கேன். எல்லாமே வந்துட்டு ஓவரால் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அங்கே அந்த பாட்டியையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். அப்புறம் தங்கச்சி சாப்பாடு போட்டுச்சு, அதையும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் வந்துட்டு குதிரைக்கு வந்துட்டு ஆளாத்தி எடுக்கிறதுக்கு எல்லாருமே வந்துட்டு ரெடி ஆகிட்டு நின்னாச்சு. நானும் என் தங்கச்சியும் மட்டும் போய்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். சந்தையிலேருந்து நான் வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட 4:30 மணி ஆயிடுச்சு. 4:30 மணிக்கு சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அவளும் நானும் கிளம்பி நாங்கள் குதிரைக்கு ஆளாத்தி எடுக்கிறதுக்கு நாங்கள் வரையில கிட்டத்தட்ட மணி 5:30 ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு சாமியை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்துருங்க. இதுக்கு மேலே வந்துட்டு எங்கள் அக்கா தான் என்னைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளக்க குட்டீஸ் வந்துட்டு அவங்களோட அட்டகாசம் அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரே வந்துட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
திருவிழாவோட ஃபஸ்ட் நாள் வைப்பே பார்த்தீங்கன்னா இந்த குதிரையை தூக்கிட்டு வந்துட்டு நான் சாமி கும்பிட்றது தான். ரொம்பவே வந்துட்டு அந்த நேரத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எல்லா மக்களும் ஒன்று கூடி நின்று குதிரைக்கு ஆளாத்தி எடுத்து அவங்க தான் வந்துட்டு நாங்கள் கடவுளாக வழிபடுறோம். ஆளாத்தி எடுத்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு சின்ன பசங்களாம் டான்ஸ் ஆடி அவங்க வந்துட்டு உற்சாகமாக வந்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு வருஷத்தில் ஒரு தடவை நடக்கிறது. அதனால் வந்துட்டு miss பண்ணாமல் நாங்கள் வருஷம் வருஷம் தவறாமல் போயிடுவோம். இப்போ வந்துட்டு இங்கே இந்த வண்டியில் தான் குதிரையை வச்சு தூக்கிட்டு வருவாங்க. அதனால் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஆளாத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பின்னாடி எல்லாருமே ஆளுங்க வந்துட்டு குதிரையை தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கும் ஆளாத்தி எடுப்போம். இந்த திருவிழா பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா புரவி எடுப்பு விழா அப்படின்னு சொல்லுவாங்க. புரவி அப்படின்றது வந்துட்டு தூய தமிழில் வந்துட்டு புரவி, இது நம்மளோட தமிழில் வந்துட்டு குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை எடுப்பு விழா, புரவி எடுப்பு விழா எல்லாமே ஒன்று தான். பார்த்திங்கன்னா வந்துட்டு மேலதளத்தோட வந்துட்டு குதிரையை தூக்கிட்டு வராங்க. நான் வந்துட்டு இந்த வீடியோஸ்லாம் நான் சவுண்ட் வைக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு இதில் வந்துட்டு பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் பாட்டு ஓடின மாதிரி நான் வீடியோ போட்டேன்னா அது வந்துட்டு காப்பிரைட் ஆகிடுது. அதனால தான் வந்துட்டு இந்த ட்ரம் சவுண்டெல்லாம் வந்துட்டு என்னால் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு வீடியோ மட்டும் எடுத்து காமிக்க முடியுது, ஆடியோ எடுத்து காமிக்க முடியல. ஏதேதோ ஊர்லேருந்து ஏதேதோ நாட்டிலேருந்து ஒன்று கூடி திருவிழா நடத்துகிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா அந்த நாள் தான் இன்றைக்கி. ரொம்பவே எல்லாரோட முகத்துலேயும் வந்துட்டு சந்தோஷத்தை வந்துட்டு பார்க்கலாம். எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தருணம் வந்துட்டு சொல்கிறதுக்கு வாய் வார்த்தையே கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே சந்தோஷமாக வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லா சொந்த பந்தத்தோடையும் வந்துட்டு ஒற்றுமையாக வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு தருணம்னு சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு குதிரையெல்லாம் வராங்க. அவங்களுக்கு அப்படியே வழி விட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறது வந்துட்டு எப்பயுமே வர காலங்காலமாக கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம். அதையும் நாங்கள் வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ வந்துட்டு பாட்டு ஸ்டாப் ஆன மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு அப்படியே ஆடியோ நான் கொடுக்குறேன், நீங்கள் அப்படியே கேளுங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைப்பு.
என்னையும் எடு, என்னையும் எடு.
இந்த குதிரைகள்லாம் வந்துட்டு செய்கிறதுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே புடிமண் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடம் வாங்கி விட்ருப்பாங்க. அந்த இடத்துல செஞ்சு கிட்டத்தட்ட 15 கிலோமீட்ரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அந்த தூரத்தில் வந்துட்டு காலில் செருப்பு கூட போட மாட்டாங்க, அப்படியே வந்துட்டு தூக்கிட்டு வருவாங்க. அதுதான் ஒரு ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு விதமான ஒரு நேர்த்திக்கடன்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு செலுத்துவாங்க. ஊருக்கு ஒரு தடவை வராங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த நேரத்தில் வந்துட்டு எல்லா நேர்த்திக்கடனையும் செலுத்திட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு போவாங்க.
நாங்கள் பார்த்திங்கன்னா எல்லா குதிரைக்கும் நல்லபடியாக ஆளாத்தி எடுத்தாச்சு. ஆளாத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு சின்ன பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் உற்சாகமாக வந்துட்டு அந்த கொட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு டான்ஸ் ஆடி வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் இருக்குன்ட்டு. இந்த கூட்டம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி திருவிழா நேரத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். நான் வந்துட்டு சென்னையிலே பிறந்து சென்னையிலே நான் வளர்ந்ததுனால எனக்கு அந்தளவுக்கு யாரையும் தெரியாது. தெரிஞ்சவங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, ஆமாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். எனக்கு அந்த திருவிழாவோட முதல் நாளே ரொம்பவே கோலாகலமாக ரொம்பவே சந்தோஷமாக ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா குத்து விளக்கு பூஜை தான். இப்போ வந்துட்டு குதிரையெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு குத்து விளக்கு பூஜைக்கு ரெடி ஆகிட்டு வருவாங்க. இந்த குத்து விளக்கு பூஜை பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 மணியை போல் முடியும். 10 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நாடகம் போடுவாங்க. வள்ளி திருமண நாடகம், இந்த மாதிரி நாடகங்கள்லாம் போடுவாங்க. எனக்கு ஓவரால் வந்துட்டு நான் சென்னையிலேருந்து இன்றைக்கி தான் வந்தேன் அப்படின்றதுனால ரொம்பவே டயர்ட் அதிகமாகிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், குத்து விளக்கு பூஜையை முடிச்சுட்டு நான் போயிட்டு தூங்கிட்டேன். தூங்கிட்டு வந்துட்டு காலையில் மறுபடியும் வேலை இருக்குது, மறுபடியும் வந்துட்டு கோயிலுக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு
போடா டான்ஸ் ஆடுறா.
கிளம்பி நானும் என் தங்கச்சியும் வந்துட்டு சித்தி வீட்டிலேருந்து குத்து விளக்கு எடுத்துகிட்டு மறுபடியும் கோயிலுக்கு வந்தாச்சு. அம்மன் கோயில் தான், ஆயிரவல்லி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு குத்து விளக்கு பூஜை நடந்துச்சு. ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நாங்களும் கலந்துக்கிட்டு நல்லபடியாக வந்துட்டு குத்து விளக்கு பூஜையை பண்ணோம். ஆனால் குத்து விளக்கு பூஜை பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு டயர்டு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே வந்துட்டு தூங்கியாச்சு. நல்லா பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் வந்துட்டு குத்து விளக்கு பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய குத்து விளக்கு பூஜை இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு பாக்கியம்னு தான் சொல்லணும். அது பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம சொல்லித்தரதுக்கு ஒரு அம்மா வந்து நல்லபடியாக வந்துட்டு சொல்லி கொடுத்து நல்லா பாட்டெல்லாம் பாடினாங்க. இன்றைக்கி வந்துட்டு நிறையா வீடியோலாம் நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பதிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டே 2ஓட வீடியோ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டே 2 ஃபெஸ்டிவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.